வணக்கம், இது VNR LAW TALKIES. இன்று முக்கிய நிகழ்வு ரெண்டு. ஒன்று, நடிகர் விஜய் வந்து ஆதவ் அர்ஜுனாவை கட்சியில சேர்த்தது. இன்னொன்று, அதே ஆதவ் அர்ஜுனா போய் தோழர் திருமாவளவனை பார்த்தது. முதல்ல தோழர் திருமாவளவனை பார்த்ததை பேசிடுவோம். தோழர் திருமாவளவன் ரொம்ப நல்லவர், ரொம்ப ஒரு முக்கியமான தலைவர் இந்தியா கூட்டணியில. அப்படி இருக்கும்போது வந்து நீங்க வந்து ஆதவ் அர்ஜுனாவை சந்திக்கிறாரு. அதாவது ஆதவ் அர்ஜுனா விஜயோட கட்சியில சேரோட்டு. அவர் வரலாறு உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே வந்து இந்தியா கூட்டணியை பத்தியும் இந்தியா கூட்டணியோட பிரதான கட்சிகளை பத்தியும் மிக மோசமாக வசைப்படிய நபர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா, பிஜேபியோட ஸ்லீப்பர் செல். அப்ப இன்னைக்கு வந்து தோழர் திருமாவளவன் வந்து சந்திக்கிறார் ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா வந்து ஏற்கனவே விசிகல இருந்தவர். அதன் அடிப்படையில் வந்து முன்னாள் தலைவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் கூட இது வந்து பொதுமக்களோட பார்வையில, இல்ல இந்தியா கூட்டணியில கூட முக்கிய பிரதான கட்சிகளோட பார்வையில, இல்ல இந்தியா கூட்டணியில கூட பல லட்சம் தொண்டர்களோட பார்வையில இது எப்படி இருக்கும்? மோசமா தான் இருக்கும். தோழர் திருமாவளவன் வந்து யாரை சந்திக்கணும் யாரை பார்க்கணுங்கிறதெல்லாம் அவருடைய சுய விருப்பம். ஆனா ஓட்டு போட போறது மக்கள், முக்கியமா இந்தியா கூட்டணியில் கூடிய கட்சி தொண்டர்கள். சோ நேத்து வரைக்கும் திமுகவையும் காங்கிரஸையும் வசைபாடிய ஒரு நபர் ஆதவ் அர்ஜுனா, அவர் வந்து இன்னைக்கு நீங்க சந்திக்கிறீங்கன்னா அது வந்து கண்டிப்பா ஒரு நெகட்டிவான விளைவை தான் ஏற்படுத்தும். அது குறைஞ்சபட்சம் தொண்டர்கள் மனசுல ஒரு சலிப்பை ஏற்படுத்தும். ஏன் இந்த விஷயத்துல வந்து ஏன் தோழர் திருமா வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து நம்ம கூட்டணியை எதிர்த்து பேசுறாப்புல, ஆனா அதே சமயம் அதை சந்தித்துக் கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பும். தோழர் திருமாவளவன் வந்து நான் மிகவும் மதிக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர். இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணியில மிக முக்கிய தலைவர். அதனால வந்து அவர் மேல மிக மரியாதை வச்சிருக்கோம். அதே சமயம் அவர் கொஞ்சம் நல்லவரா இருக்கிறதோட வல்லவராகவும் இருக்கணும். ஆதவ் அர்ஜுனாவை சந்திப்பது ஆஹ் இல்ல ஆதவ் அர்ஜுனா வந்து இப்படி வந்து மன்னிப்பு கேட்டாரு, ஆதவ் அர்ஜுனா என்ன சந்திச்சு, இல்ல நான் வந்து இந்தியா கூட்டணி பத்தி பேசுனதெல்லாம் தவறுதான், ஆஹ் திமுக மற்ற இந்தியா கூட்டணி கட்சிகளை பத்தி நான் விமர்சித்ததெல்லாம் தவறுதான், மன்னிப்பு கேட்டாரு, அது வேற விஷயம். ஆனா அப்படியான செய்தியும் இல்லை. அவர் வேற ஒரு கட்சியில இந்தியா கூட்டணிக்கு நேர் எதிரான இன்னொரு கட்சியில போய் சேர்றாரு, அவர் வந்து சந்திக்கிறாரு. சோ இது கொஞ்சம் நெருடலா இருக்கு. ஆனா தோழர் திருமா இது போன்ற விஷயங்களில் சற்று கவனமா இருப்பது நல்லது. அடுத்தது நடிகர் விஜய். விஜய் வந்து சொல்றது வந்து ரொம்ப ஆச்சரியமாவும் அதிர்ச்சியாவும் இருக்கு, ஃபன்னியா ஒரு வேடிக்கையாவும் இருக்கு. என்னன்னா, நேற்று வரைக்கும் சங்கவியோடையும் கீர்த்தி சுரேஷோடையும் த்ரிஷாவோடையும் டுவேட் தான் படிக்கிறது இருந்தீங்க. மக்கள் சேவை எதுவும் செஞ்சதில்லை. கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து ரெண்டே தடவை தான் வெளியூர் வந்தீங்க. ஒண்ணு பனையூர்ல இருந்து பணத்தூர் போனீங்க, இன்னொன்னு கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு கேரளா போனீங்க. இந்த ரெண்டு விஷயம் தவிர வேற என்ன பண்ணிருக்கீங்க? பரந்தூர் போய் பரந்தூர் இஷ்யூ முடிஞ்சிருச்சா? பரந்தூர் மக்கள் நிம்மதி ஆயிட்டாங்களா? அந்த இஷ்யூ ஜெயிச்சிட்டீங்களா? ஒண்ணும் கிடையாது. ஒரு அரை மணி நேரம் ஃபேஷன் பேரட் மாதிரி ஒரு வேன்ல நின்று கையாடிட்டு வந்தீங்க. அதுக்கு பேர் மக்கள் போராட்டம் கிடையாது. அப்ப கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போறது அது வந்து மக்கள் சேவையா? அது வந்து உங்க ரசிகர்களுக்கு வேணா சந்தோஷமா இருக்கும். ஏன் நம்ம கூட வேலை பார்த்த ஆர்டிஸ்ட் கீர்த்தி சுரேஷ் ஒரு நல்ல நடிகை, அதுக்காக வந்து போறாரு நடிகர் விஜய் போறாருன்னா அவங்க ரசிகர்கள் தமிழக மக்களுக்கு அதனால என்ன பயன்? தமிழக மக்களுக்கும் கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கும் என்ன என்ன ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கணும், இல்லை ஏதாவது ஒரு பயன் இருக்கணும், பிரயோஜனம் இருக்கணும், எதுவும் இல்லை. அதனால ரொம்ப தவறான ஒரு வழிகாட்டுதல்ல இருக்கீங்க. மக்கள் சேவை செஞ்சு ஒரு அஞ்சு வருஷமாவது அட்லீஸ்ட் மக்களோட போராட்டங்களை கலந்துக்கிட்டு மக்களோட தேவை. இன்னைக்கு வந்து ஒரு பெட்ரோல் பங்க்ல போய் ஒரு விஷயம் பேசுங்க, பெட்ரோல் ரேட்டு ரொம்ப கம்மியா விற்கலாம், பெட்ரோல் ரேட்டு அநியாய ரேட் இருக்குன்னு ஒரு இஷ்யூவை கையில எடுங்க, அதுக்காக போராடுங்க, அதுல ஒரு தீர்வு காணுங்க, ஒரு சாதனை பண்ணுங்க, மக்களுக்காக இதை சாதிச்சு சொல்லணும்ல. தம்பி சீமான் எந்த இடத்துல தோக்குறாப்புல? தம்பி சீமான் வந்து தொடர்ந்து வெறுமனே divisive politics, R S S agenda என்னவோ அதை மட்டும் பேசுறதுனாலதான் இன்னைக்கு சீமானோட அரசியல் வாழ்க்கை முடிந்தது. தந்தை பெரியார வேற ஏத்து பேச சொல்றாங்கன்னு சொல்லி அவங்க அஜெண்டா அப்படி ஏத்தும் பேசிட்டாப்புல, சீமானோட அரசியல் வாழ்க்கை கண்டுதர முடிஞ்சது. ஸோ இதை பார்த்து உஷாராக வேண்டாமா? நடிகர் ரஜினிகாந்த் எப்படி தப்பிச்சாரு? இப்போ உங்கள்கிட்ட வந்து அனுப்பி இருக்கிற ஆதவ் அர்ஜுனா, சி டி நிர்மல் குமார், புஸ்ஸி ஆனந்தெல்லாம் யாரு? எல்லாருமே வலதுசாரிகளோட ஸ்லீப்பர் செல்ஸா இல்லையா? அது தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுமே. சோ இது இந்த தேர்தல், அதுவும் நீங்க ஒரு பொறுப்பு போடுறீங்க ஆதவ் அர்ஜுனாவுக்கு வந்து தேர்தல் பிரிவு மாநில பொதுச் செயலாளர் அப்படி ஒரு அது பதவியே ரொம்ப வினோதமா இருக்கு. துணை தேர்தல் பொது பிரிவு செயலாளர் வந்து நிர்மல் குமார். அப்ப இந்த தேர்தல் வந்து நடிகர் விஜயை வச்சு பிஜேபி சதுரங்க வேட்டை ஆட போதா? இந்த கேள்வி தமிழ்நாட்டு மக்கள் மனசுல வரும்ல. ஏன்னா நீங்க எந்த சேவையும் பண்ண இல்லையா? நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட சொல்றது, நடிகை சங்கவியோடயோ நடிகை கீர்த்தியோடயோ டூயட் பாடுறதோ சினிமாவில் நடிப்பதோ மக்கள் சேவையே அல்ல. மக்கள் சேவைன்றது வேற. ஒரு அஞ்சு வருஷம் மக்களுக்காக ஏதாவது பாடுபட்டுட்டு அப்புறம் நீங்க பண்ண சாதனைகளை பார்த்து, நீங்க கலந்து கொண்ட போராட்டங்களை பார்த்துட்டு மக்களே வந்து ஐயா நீங்க தேர்தலில் நில்லுங்க, சும்மா ஒரு எம்எல்ஏவாவது ஆகுங்க அப்படின்னு சொல்லணும். எதுவுமே செய்யாம கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்து நான் அடுத்து ஸ்ட்ரைட்டா முதலமைச்சர் ஆக போறேன்னு சொல்றது வந்து ரொம்ப யதார்த்தத்துக்கு முரணா இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா நடிகர் ரஜினிகாந்த் எப்படி தப்பிச்சாரு? இதே பிஜேபி வந்து எவ்வளவோ அழுத்தம் கொடுக்குது மறைமுகமா, அதுல இருந்து எப்படி தப்பிச்சாப்புல? இப்ப உங்களோட ஆதவ் அர்ஜுனா நிர்மல்குமார் வந்த மாதிரியே அங்க ரெண்டு பேரும் அனுப்புது, தமிழருவி மணியனையும் இன்னொரு நபரையும் அனுப்புனாலும் ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்காம தப்பிச்சாரு. நீங்க அது மாதிரி தப்பித்துக் கொள்ளுங்கள் அரசியலில் இருந்து. அரசியல் உங்களுக்கு சரிப்படாது. ஏன்னா நீங்க ஐம்பது வருஷம் ஒரு நல்ல சுகவாசியாவே வாழ்ந்துட்டீங்க. உங்களுக்கு வந்து மக்கள் போராட்டம்ன்றது ரொம்ப கடினமான ஒரு விஷயமா மனதளவுல இருக்கு, மனதளவுல இருக்கு. அப்படிங்கும் போது நீங்க இந்த அரசியலுக்கு வந்து சரிப்பட்டு வரமாட்டீங்க. வடிவேலு கபடி வருது, இதுக்கு நீங்க சரிப்பட்டு வரமாட்டீங்க, சரியா? அதனால வந்து நடிகர் ரஜினிகாந்தை முன்னோடியாக கொண்டு அரசியல் இருந்து எப்படியா தப்பிச்சிங்க. நீங்க ஒரு நல்ல ஆர்டிஸ்ட், நல்லா என்டர்டைன் பண்ணுங்க தமிழ்நாட்டு மக்களை. இன்னும் நூறு படம் நடிங்க, மக்கள் சந்தோஷமா இருக்கட்டும், எல்லாரும் சந்தோஷமா இருப்போம். அரசியல் உங்களுக்கு வேண்டாம் விஜய் என்பதே நம்ம விஎன்ஆர் டாக்கீஸ் கோரிக்கை. அடுத்த காலையில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.